நம்மளுடைய கேளக்கியர் சித்தருடைய சிலை பிராண பிரதிஷ்டை விழா. கேளக்கியர் சித்தருக்கு உண்மையாலுமே சக்தி இருக்கா? இந்த ஒரு கேள்விக்கு ஒரு லைன்ல பதில் சொல்லுங்கன்னா,
இந்த கேளக்கியர் சித்தர் வந்து என் கனவுல வந்தாங்க, அவங்களுக்காக வந்து நான் கோவில் கட்ட போறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. கோவிலோட நிலைமை வந்து எப்படி இருக்கு? அதை வந்து கட்டி முடிச்சிட்டீங்களா? இப்போ வந்து இந்த கோயில் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோயில்ல வந்து சித்தரை தவிர வேற என்ன கடவுளை வந்து நீங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கீங்க சார்?
இந்த சம்பவத்தை இனி தடுத்து நிறுத்தவே முடியாது. இதே மாதிரி அறிஞர் அண்ணாவுடைய இறப்பு செய்தி இப்படி நடந்தது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் மந்திரம் பவரா ரெண்டாவது மந்திரம் பவர் ஜாஸ்தியான்னு கேட்டிங்கன்னா ரெண்டாவது மந்திரத்துக்கு தான் பவர் ஜாஸ்தி. அவர்கிட்ட நான் ரெண்டாவது மந்திரம் டைரெக்டாக வாங்கிட்டங்காட்டி நான் என்னோட வளர்ச்சிக்கும் ஒருவேளை அந்த ரெண்டாவது மந்திரம் காரணமாக இருக்கலாம். நான் டைரெக்டாக டெய்லியுமே ரெண்டாவது மந்திரம் தான் சொல்வேன்.
முதல்ல ஒரு மந்திரம் வந்து நீங்க ரிவீல் பண்ணியிருந்தீங்க, இப்போ ரெண்டாவது மந்திரம் இருக்கிற மாதிரி சொல்றீங்க இல்லைங்களா? இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க. இது வந்து ஏன் நீங்க வந்து சோஷியல் மீடியால வந்து ரிவீல் பண்ண மாட்டேங்கிறீங்க? இந்த சரௌண்டிங்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து ஈஸி. இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க, உங்க உங்களோட இதை வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கும் போது வந்து அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
முதல்ல உங்களுக்கு நாங்கள் கடவுள், நாங்கள் ஒருத்தன் இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு காட்டுறோம், உங்கள் வாழ்க்கையை மாத்துறோம். அதன் பிறகுதான் எங்களுக்கு கோயில், அதன் பிறகுதான் எங்களுக்கு பூஜை, அதன் பிறகுதான் எங்களுக்கு வழிபாடு.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஆன்மீக ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். இப்போ கடந்த சில மாதங்களா வந்து சித்தர்கள் பத்தி நிறைய சோஷியல் மீடியால வந்து ப்ராப்ளம் ஆயிட்டு வருது. அந்த வகையில வந்து இப்போ ரீசெண்டா வந்து கேளக்கியர் சித்தர் பத்தி நிறையவே வந்து நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா? ஸோ இந்த கோவிலை பத்தியும் இந்த சித்தரை பத்தியும் இன்னைக்கு வந்து டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ரோ அசோகா அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக.
சார், இப்போ நீங்க வந்து நம்ம சேனல்ல வந்து மூணு மாசத்துக்கு முன்னாடி வந்து இந்த கேளக்கியர் சித்தர் பத்தி வந்து பேசியிருந்தீங்க. இந்த கேளக்கியர் சித்தர் வந்து என் கனவுல வந்தாங்க, அவங்களுக்காக வந்து நான் கோவில் கட்ட போறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. வழிபாடு முறைகள், மந்திரங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ வந்து அந்த கோவிலோட நிலைமை வந்து எப்படி இருக்கு? அதை வந்து கட்டி முடிச்சிட்டீங்களா? அதோட சிறப்பம்சத்தை பத்தி சொல்லுங்க சார்.
கோவில் கட்டி முடிச்சாச்சு. இது ஒரு பெருமிதத்தில் தான் வந்து உட்காந்துருக்கோம். சித்தர் என் பிரச்சனையை மாற்றிட்டார், என் பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டார், நான் அவருக்கு கோயில் கட்டிட்டேன். இப்போ I am satisfaction.
நீங்கள் அடுத்த கொஸ்டின்னா சார் உங்களுக்கு அடுத்த லட்சியம்னு ஏதாவது இருக்கான்னு கேட்டால் எனக்கு ஒன்றுமே இல்லை. ஆக்சுவலி என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி ஃபீல் பண்ண, நான் வாழ்ந்தே முடிச்சிட்டேன். நான் ஒரு தி டெட் எண்டில் இருந்தேன். அதிலிருந்து அந்த கடவுள்கிட்ட நீ என்னை மட்டும் என்னை காப்பாற்றி விட்டுரு, இந்த பாலத்தை மட்டும் எனக்கு கிராஸ் பண்ணி விட்டுருன்னு கேட்டால் பண்ணி விட்டுட்டார். அதுக்கு நான் ஒன்று கைமாறு பண்ணுறதா சொல்லியிருந்தேன், பண்ணிட்டேன். ரொம்ப சந்தோஷம். மே மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சித்ரா பௌர்ணமிக்கு முந்தின நாள் நம்மளுடைய கேளக்கியர் சித்தருடைய சிலை பிராண பிரதிஷ்டை விழா. பிராண பிரதிஷ்டை விழா அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம ஒரு சிலையை பிரதிஷ்டை பண்ணுறோம். நம்ம பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அந்த சிலைக்கு வந்து இப்போ சக்தி கொடுக்கணும். இதற்கு ஆகமங்கள்ல என்ன வழி இருக்கு, என்ன விதிமுறைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அதர்வண வேதங்கள்ல மந்திரங்கள் நிறைய இருக்கு. இந்த யாகங்கள் வளர்த்தி இந்த மந்திரங்களை நீங்க உச்சரிக்கும் போது, அதுவும் ஈசானி மூலையிலிருந்து இந்த மந்திரங்கள் யாகம் வளர்த்தி நீங்க சிலைக்கு அனுப்பும்போது அந்த சிலை வந்து சக்தி ரூபமா மாற்றப்படும். எதற்கு அவர் தான் கடவுளாச்சே, நம்ம என்ன பெருசா சக்தி கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் என்ன ரூபத்தில் இருக்கிறாருன்னா அவர் இந்த காற்றோட காற்றா கலந்துருக்கிறார். பட் நாம எல்லாருமே என்ன வழிபட போறோம்னா, நாம இப்போ பிரதிஷ்டை பண்ண அந்த சிலையை வழிபட போறோம். அப்போ ஃபர்ஸ்ட் அதில் சார்ஜ் இருந்தால் தான் நம்ம எல்லாரும் அங்கேருந்து சார்ஜ் போட முடியும். அப்போ அதற்கு ஃபர்ஸ்ட் சார்ஜ் கொடுக்கணும் அப்படின்னா இங்கே ரெண்டு விதிமுறைகள். இந்த பிரபஞ்சத்தில் இயற்கையாகவே என்னென்ன பொருட்களுக்கு சக்தி அதிகம், அந்த பொருட்களை அந்த சிலைக்கு கீழே வைக்கணும். ரெண்டாவது, இந்த பிரபஞ்சத்திலிருந்து சக்தியை இழுக்கணும். அப்படி இழுக்கக்கூடிய சில பொருட்கள் இருக்குது, அதையும் அந்த சிலைக்கு கீழே நீங்கள் வைக்கணும். பிறகு யாகம் வளர்த்தணும். பிறகு நீங்கள் தீர்த்தங்களை கொண்டு அபிஷேகம் பண்ணணும். இதையெல்லாம் செய்யும்போது அந்த சிலை சக்தி ரூபம் எடுத்துடும். இப்போ நம்ம இப்படி கை எடுத்து கும்பிடுறோம் இல்லையா, இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கனால, இப்போ நான் உங்களை பார்த்து இப்படி நமஸ்காரம்னு சொன்னேன்னா உங்கள் சக்தியை நான் உங்ககிட்ட இருந்து வாங்குறேன்னு அர்த்தம். இதை யா பெரியவங்களை பார்த்தா கையெடுத்து கும்பிடுங்க அப்படிம்பாங்க. நம்ம கலாச்சாரத்தில் கை கொடுக்குற பழக்கம் இல்லை, ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் பெரியவங்களை பார்த்தாலும் மகான்களை பார்த்தாலும் கடவுள்களை பார்த்தாலும் கையெடுத்து கும்பிடுறீங்க. இந்த இது வந்து ஒரு யோகாசனம்னே சொல்லலாம். இந்த நமஸ்காரத்துக்கு என்ன பண்ணால் என்ன நடக்கும்னா, இந்த உடலானது எனக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதனுடைய தன்மைகளை இந்த உடல் எடுத்துக்கும். இந்த நிலைக்கு பேர் தான் நமஸ்காரம். அதனால பெரியவங்கள்ட்ட அறிவு இருக்கும், அவங்களுடைய அனுபவம் இருக்கும், அதை நான் எடுத்துக்கிறேன். கடவுள்கிட்ட நான் சக்தி ரூபமாக ஒன்று வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கிறேன். நான் ஒரு வெறும் தீபம் மட்டும் இருக்கு, அந்த தீபத்தை இப்படி நமஸ்காரம் பண்றேன் அப்படின்னா அந்த தீப ஒளியில் இருந்த ஈத்தர் அப்படிங்கிற அந்த பொருளை நான் எடுத்துக்கிறேன். இன்னொன்று நீங்கள் தீப வழிபாட்டில் பண்ணுவீங்க, கவனிச்சிங்கன்னா தீபத்தை இப்படி தொட்டு இப்படி பண்ணுவாங்க, அப்புறம் தீபத்தை இப்படி தொட்டு இப்படி உடல்ல இப்படி தேய்ப்பாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்படி தண்ணியில் டெய்லியும் குளிக்கிறோமோ அதே மாதிரி தீயிலையும் குளிக்கணும். ஆனால் தீயில இறங்கி குளிக்க முடியாது அப்படிங்கிறங்காட்டி தீங்கிற அந்த ஃப்ளேமை சுற்றி ஈத்தர் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கும். அந்த ஈத்தரை எடுத்து நீங்கள் உங்கள் உடலில் தேய்க்கும் போது உங்கள் ஆறாவானது தூய்மையாக்கப்படும். அப்போ நான் ஒரு சிலையை பிரதிஷ்டை பண்ணிட்டேன், யாகம் வளர்த்திட்டேன், தீர்த்த அபிஷேகம் பண்ணிட்டேன். இப்போ அது பஞ்சமுக தீபம் கொண்டு நான் தீப ஆராதனை காட்டணும். இப்போ காட்டினாலும், ஏன்னா ஒரு சிலையாக இருந்தாலும் இப்போ இத்தனை பேர் வந்து பார்க்குறப்ப கண் திருஷ்டி அந்த சிலையின் மேலும் விழும், ஓகேங்களா?
ஓகே
அப்போ அந்த தீபாராதனை காட்டும் போது மட்டும்தான் அந்த இடத்துக்கு அந்த எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் சாம்பல் ஆகும். ஸோ இந்த வழிபாடுகள் எல்லாம் பண்ணி ஒரு சக்தி ரூபம் கொடுக்கப்பட்டவர் தான் கேளக்கியர் சித்தர். இவரை நீங்க நமஸ்காரம் செய்யும் போது அவர்கிட்ட இருந்த மொத்த சக்தியும் உங்களுக்கு ரிசீவ் ஆகும்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து ஒரு கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை கட்டுறது வந்து ரொம்பவே சிரமமான விஷயம். இது வந்து நம்ம நே நேரில் பார்த்துருக்குமா அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் அதை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, நிறைய சேலஞ்சஸ் வந்து பார்த்துருக்கீங்க இல்லைங்களா? இந்த ஜேர்னி வந்து எப்படி இருந்தது சார்?
கஷ்டமா இருந்ததுன்னு சொல்ல முடியாது, நான் இஷ்டப்பட்டு தான் அதை ஏற்றுக்கிட்டேன். உடலுமே கொஞ்சம் இழைச்சிருக்கேன். வீடியோவில் நீங்கள் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் பெரும் மாற்றங்கள் என்னிடத்துல இருக்கும். கோயில் கட்டுறதுக்கு ஒரு குடுப்பனை வேணும்பாங்க. கடவுளுடைய அனுகிரகம் எனக்கு அது கிடைச்சிருக்கு. கேளக்கியர் சித்தருக்கு உண்மையாலுமே சக்தி இருக்கா? இந்த ஒரு கேள்விக்கு ஒரு லைன்ல பதில் சொல்லுங்கன்னா இந்த கோயிலே அடையாளம். ஏன்னா நாங்கள் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலை, கோயிலை கற்கோவிலாக கட்டலை, நாங்கள் ஒரு ஷெட்டு போட்டிருக்கோம், ஒரு சிலை பிரதிஷ்டை பண்ணுறோம். இதை செய்யறதுக்கு எத்தனை நாள் எடுத்துக்கிட்டோம்னா அறுபது நாள். ஓகே, நான் அனௌன்ஸ் பண்ண தேதியில் அங்கே எதுவுமே வேலை நடக்கலை. பட் நீங்கள் மே பதினொன்றாம் தேதி வந்தீங்கன்னா இங்கே எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கும். அப்போ இது எப்படி ரெண்டே மாசத்துல எப்படி இவ்வளோ வேலையில செய்ய முடியும் அப்படின்னா அதுதான் கேளக்கியர் சித்தர். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே மிரண்டுருவீங்க. அந்த சக்தி ரூபத்தை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. நாங்கள் எனக்கு இன்னொரு டாஸ்க் இதில் என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு முதல் மந்திரம்னு ஒரு மந்திரம் கொடுத்துட்டேன். அந்த மந்திரம் எல்லா மக்களுக்கும் ரீச் ஆயிருச்சு. நீங்கள் உட்கார்ந்த இடத்துல வீட்டில் மந்திரம் சொன்னாலே உங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. நீங்கள் ஏன் கோவிலுக்கு வரணும்? கோவிலுக்கு வந்தால் எனக்கு எக்ஸ்ட்ராவாக என்ன கிடைக்கும்? ஃபர்ஸ்ட் நான் ஏன் வரணும்? இருக்கிற இடத்துல கூப்பிட்டாலும் வீட்டுக்கே கேளக்கியர் சித்தர் வராரு, நான் ஏன் அவரை தேடி போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதையவே நான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும். இதை தாண்டி ஒரு சக்தி ரூபமாக நாங்கள் படைச்சா மட்டும்தான் யாருக்கெல்லாம் கனெக்ட் ஆகலையோ, யாருக்கெல்லாம் எனக்கு எங்கேயாவது போய் அமைதியாக உட்காரணும்னு தோணுதோ அந்த தியான பீடம் தான் கேளக்கியர் சித்தர் கோவில். இதற்கு பேருமே கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம்னு வச்சுருக்கோம். என்ன கேட்டால் இது வந்து ஒரு பயிற்சி பட்டறை. நீங்கள் எல்லாரும் சொல்லுவாங்க நான் வந்து யூஸ்லெஸ்ஸாக இருக்கேன் இந்த பிரபஞ்சத்தில், நான் யாருக்குமே உதவலை அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ஷேப்பில் இல்லை. நான் இப்போ ஜோதிடர்னு ஒரு ரூபத்தில் இருக்கேன். மக்களுக்கு யாருக்காவது ஜோதிடத்தின் மேலே டவுட் இருக்குது, இல்லை என்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணணும்னா நான் அதை அவங்களுக்கு பண்ணுறேன். இப்போ நான் ரூபத்தில் இருக்கேன். நீங்கள் எந்த ரூபமும் எடுக்கலைன்னா நீ என்ன பண்ணுறேன்னு கேட்டால் நான் சும்மா தான் இருக்கேன். நீங்கள் கோவிலுக்கு வாங்க, சித்தர் வந்து உங்களுக்கு ஒரு ரூபம் கொடுப்பார். இது வந்து ஒரு பயிற்சி பட்டுற மாதிரி உங்களை நாங்கள் ஷேப் பண்ணி டிசைன் பண்ணி ஒரு பாத்திரமாக இப்போ டிசைன் பண்ணிடுவோம். இப்போ நீங்கள் யூஸ்ஃபுல் வெசலாக மாறிடுவீங்க. அதன் பிறகு நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் அந்த பொருள், நீங்கள் என்னவா இருக்கீங்கன்னு கேட்டால் நான் இந்த தொழில் பண்ணுறேன், இந்தவா மக்களுக்கு நான் உதவி பண்ணுறேன், நான் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கேன். ஸோ பயனற்ற ஒருத்தங்களை பயன் உள்ளவர்களாக மாற்றுறத பயிற்சி பட்டுறது தான் கேளக்கியர் சித்தர். இவருக்கு என்ன சிறப்பம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூப்பிட்ட உடனே வருவார். இந்த காலத்தில் மீண்டும் சொல்கிறேன், இப்படி ஒரு தெய்வம் இந்த உலகத்தில் நான் பார்த்த வரைக்கும் இல்லை. அவர் வந்தவர் பேரை கேளக்கியர்னு சொன்னங்காட்டி இன்னைக்கு நான் கேளக்கியருக்கு கட்டியிருக்கேன். முருகர்னு சொல்லியிருந்தாருன்னா முருகருக்கு தான் கட்டியிருப்பேன், சிவன்னு சொல்லியிருந்தா சிவனுக்கு கட்டியிருப்பேன், மாகாளின்னு சொல்லியிருந்தா மாகாளிக்கு கட்டியிருப்பேன். அவர் சொன்ன பேர் கேளக்கியர். இந்த பேர் நாம வைக்கல.
அதனால இந்த வார்த்தைக்கு தான் இங்கே இவ்வளோ சக்தி. நேரில் வர அனைவருக்கும் கேளக்கியர் சித்தரோட ரெண்டாவது மந்திரம் கொடுக்குறோம். முதல் மந்திரம் பவரா ரெண்டாவது மந்திரம் பவர் ஜாஸ்தியான்னு கேட்டிங்கன்னா ரெண்டாவது மந்திரத்துக்கு தான் பவர் ஜாஸ்தி. அவர்கிட்ட நான் ரெண்டாவது மந்திரம் டைரெக்டாக வாங்கிட்டங்காட்டி நான் என்னோட வளர்ச்சிக்கும் ஒருவேளை அந்த ரெண்டாவது மந்திரம் காரணமாக இருக்கலாம். நான் டைரெக்டாக டெய்லியுமே ரெண்டாவது மந்திரம் தான் சொல்கிறேன். ஸோ இந்த அதீத வளர்ச்சிக்கும் அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் முதல் மந்திரம் கனெக்ட் ஆகலையோ ரெண்டாவது மந்திரம் வாங்கிக்கோங்க, ரெண்டாவது மந்திரத்தை உச்சரிங்க, நூறு சதவீதம் உங்களுக்கு வாழ்க்கை நீங்கள் கேட்டது கிடைக்கும்.
நீங்க இந்த கோயில் கட்டினதுக்கான காரணமும் இந்த ரெண்டாவது மந்திரம்.
ஆமாம், ஐயா என்ன சொன்னாருன்னா, இந்த கோவிலை கட்டிட்டு இந்த ரெண்டாவது மந்திரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டேன். இப்போ என்னன்னா, நான் இந்த உலகத்திலேயே புதுசாக ஒரு விஷயத்த சொல்கிறேன், ஓகேங்களா? அதை நீங்கள் எப்படி ஏற்றுக்குவீங்க? இப்போ நான் கேளக்கேன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, என் வாழ்க்கையில மாற்றினாருங்கிறப்ப இப்போ நீங்கள் உங்களை நான் ஏற்றுக்க சொல்லலை, எனக்கு இப்படி அற்புதம் பண்ணார், ஜஸ்ட் நீங்கள் கூப்பிட்டு பாருங்க, ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டாருன்னா சந்தோஷம். அப்படிதான் இங்கே எல்லாருக்குமே நடந்தது. நான் வந்து இவ்வளோ பெரிய கோயில் கட்டணும், இப்படியெல்லாம் விஸ்வரூபம் எடுக்கணும் அப்படின்னு நான் மனசில் நினைக்கவே இல்லை. நான் அவர்கிட்ட என்ன பண்ணா, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் தீர்த்து வைங்க, நான் உங்களுக்கு கோயில் கட்டுறேன். நான் பத்துக்கு பத்து கட்டலாம்னு தான் நினச்சேன். உண்மையிலுமே என்னோட பிளான் இதான், நம்ம வீட்டில் முன்னாடி இடம் இருக்குது, பத்துக்கு பத்து கட்டிடுவோம், நம்ம சொன்னதை சிறவே நிறைவேற்றிடுவோம். அன்ஃபார்ச்சுனேட்லி நான் நல்லா இருந்துட்டேன், நான் நல்லா இருக்கிறங்காட்டி இப்போ உங்களுக்கு நான் பரிந்துரை பண்ணேன், எனக்கு இந்த கடவுள் ஹெல்ப் பண்ணார், ஒருவேளை நீங்கள் கூப்பிட்டு பாருங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னு கொடுத்த இடத்துல என்னாச்சு அப்படின்னா, லட்சோப லட்சம் மக்களுக்கு இங்கே நல்லது நடந்துருச்சு. லட்சோப லட்சம் மக்கள் இப்போ நான் ஐயாவை பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போனா என் குடும்பம் பெருசாயிருச்சு. இன்னைக்கு காரே பார்த்தீங்க அப்படின்னா கார் பார்க்கிங்க நான் நாலு ஏக்கர் விட வேண்டியதாக இருக்குது. அப்படிங்கிறப்ப என் குடும்பம் இங்கே பெருசாயிருச்சு. அதனால கொஞ்சம் பீடம் கட்டி ஐயாவை ஸ்தாபிக்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு நான் கற்கோவில் கட்டணுங்கிற அவசியம் இல்லை. ஐயாவை நாம் பிரதிஷ்டை பண்ணணும், வழிபாடு பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஸ்தலம் வேணும், அவ்வளோதான். அதை இன்னைக்கு தேதிக்கு நம்ம உருவாக்கியிருக்கோம். எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி, அப்பாடி நம்ம உயிரை கொடுத்து காப்பாற்றின ஒரு தெய்வத்திற்கு நம்ம சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றிட்டோம் அப்படின்னு.
ஸோ இந்த கேளக்கியர் சித்தர் ஆகட்டும், இந்த உங்க கனவுல வந்து உருவ சிலை வந்தது, அந்த அதன்படி தான் நான் வந்து உருவாக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி போன பதிவுல சொல்லியிருந்தீங்க. அது வந்து எந்த அளவுக்கு வந்து அது தத்ரூபமா வந்திருக்கு சார்? அது வந்து எப்படி நீங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கீங்க?
கேளக்கியர் சித்தரை யாருமே பார்த்ததில்லை. அவர் எப்படி இருப்பார்னு யாருக்கும் தெரியாது, எனக்குமே தெரியாது. நான் பார்த்ததுல எனக்கு என்ன அந்த ஒளியின் ரூபத்தில் என்ன கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த தலப்பாக தெரிஞ்சது. அவர் வயதானவர், அது அவருடைய தோற்றத்தை பார்த்தாலே தெரியுது. முறுக்கு மீசை இருந்தது. இதை நான் அப்படியே அடையாளமாக எனக்கும் வச்சுக்கிட்டேன், இதே அந்த சிலைக்கு வச்சுட்டேன். இப்போ ஒரு சிலைக்கு அழகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்ணு தான்.
ஓகே,
நான் அந்த கண்ணை அவர்கிட்ட பார்க்கல. அதனால என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா கண்ணை தியான நிலையில கண்ணை மூடிட்டேன். தியானம் பண்றாருன்னு சொல்லிட்டங்காட்டி அவர் அமர்ந்த நிலையில வச்சுட்டேன். இப்போ அமர்ந்த நிலையில தியானம் பண்றாருன்னு நான் வரையணும் அப்படின்னா ஒரு முத்திரை இருக்கணும். அதனால ஒரு நான் சின் முத்திரை அவர் கையில நான் வச்சிருக்கேன், அவ்வளவுதான். இப்போ நாம உருவாக்கின ஓவியம் இதை வரைஞ்சு இதை ஸ்தபதி கிட்ட கொடுத்து இந்த படத்துல இருக்கிற மாதிரி நீங்க ஒரு கற்சிலையை வடிச்சு கொடுங்க. ஏன்னா நம்ம நினைச்ச நான் மனசுல நினைச்ச மாதிரி அழகா இருக்கணும், சிலை லட்சணமா இருக்கணும், இதை வழிபாடு பண்றதுக்கு ஏற்றதா இருக்கணும் அப்படின்னு கொடுத்தேன். அற்புதமா வடிவமைச்சார்.
இது வந்து யார் பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஸ்தபதி பேரா, அவர் பேர் வந்து சங்கர் ஈஸ்வரன் அப்படின்னு ஒருத்தர். இவர் சங்கர் தான் இதை பண்ணி கொடுத்தார். அவினாசியில் தான் இருக்கார். ஆக்சுவலி நான் பேசிக்கலி நான் திருப்பூர்காரன், அதனால் அவர் திருப்பூரில் இருக்கார். சங்கருங்கிறவர் தான் பண்ணி கொடுத்தார். ரொம்ப சந்தோஷம், அவர் வேலையை சிறப்பாக பண்ணி கொடுத்தார்.
ஸோ இப்போ வந்து இந்த கோயில் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோயிலில் வந்து சித்தரை தவிர வேற என்ன கடவுளை வந்து நீங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கீங்க சார்?
இந்த கேளக்கியர் சித்தர் சிலையுமே நான் வந்து முருகனுடைய பக்தர். அப்போ முருகனுடைய அடையாளம் ஏதாவது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முருகனுடைய வேல் முன்னாடி பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இன் கேளக்கியர் சித்தருங்கிறவர் ஈசனுடைய திருவடியை பின்பற்றி வந்தவர். எல்லா சித்தர்களுமே அப்படிதான். அதனால அப்போ ஈசனுக்கு ஏதாவது ஒன்று நம்ம கோவில் இருக்கணும்னா அவருடைய நந்தி வாகனம் முன்னாடி வச்சிடலாம் அப்படின்னா, அப்படின்னா கேளக்கியர் சித்தர் சிலை, நந்தி, முருகனுடைய வேல், இந்த மூணும் நேர்கோட்டில் வச்சுருக்கோம். இந்த மூன்றையும் அடியில் வந்து செப்பு கம்பி கொண்டு ஒன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணியிருக்கோம். இவங்க மூணு பேரும் இப்போ பிரபஞ்சத்திலிருந்து சக்தி இழுத்து மக்களுக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. இங்கே வந்து ஒரு வைஃபை அலைகள் மாதிரி தான். இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் சார்ஜ் ஆயிடுவீங்க. கோயிலுக்கு நான் எதுக்கு போகணும்? இந்த ஒரு ஜென்ரல் கேள்விக்கு கோயில் போனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பொதுவாகவே நீங்கள் எந்த கோயிலில் போய் உட்காந்தாலும் உங்கள் மனசு வந்து அமைதியாயிரும். ஓகே, அப்போ இங்கே வெளியே இல்லாத ஏதோ ஒன்று அங்கே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ண அலைகள் மட்டும்தான். கோயிலுக்கு வரவன் எல்லாரும் எப்படி இருப்பானா, நான் எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடணும், ஒன்று நான் பணக்காரன் ஆயிரணும், இதுதான் எல்லாருடைய கேள்வி. என் பையன் நல்லா படிக்கணும், எனக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும், வேலை கிடைக்கணும், இந்த பாசிட்டிவ் திங்கிங்லேயே வராங்க பார்த்தீங்களா.
ஆமாம்.
அங்கே யாரும் நெகட்டிவ் திங்கிங்கே பண்ணுறதே இல்லை. ஒன்லி பாசிட்டிவ் திங்கிங் மட்டுமே நிறைஞ்ச ஒரு இடம் இயல்பாகவே நல்லா இருக்கு. அங்கே கடவுள் வந்து உங்கள் மனசை சாந்தப்படுத்தினாரான்னு கேட்டால் இல்லை. நீங்கள் போனீங்க, உக்காந்தீங்க, இந்த இடத்துல என்னன்னு தெரியல, இங்கே உட்காந்தாலே என் மனசு லேசாயிருச்சு, என் மனசுல இருந்த பாரம்லாம் இறங்கிருச்சு. இந்த வார்த்தை எப்படி வாயில, ஏன் வீட்டில் இருந்தப்போ தலை விரிச்சாடுச்சு, ரெண்டுக்கும் ஒரு இருபது கிலோமீட்டர் வித்தியாசம் தான். ஓகேவா? நம்ம மெனக்கெட்டு டிராவல் பண்ணி போய் அங்கே உட்காந்த உடனே இவ்வளோதான். நேர்மறை எண்ணங்களுக்கும் மனிதனுடைய சிந்திக்கும் இந்த எண்ணங்களுக்கும் அதீத சக்தி இருக்குது. அதனால தான் கீதையில் சொல்லிட்டாங்க, நீ என்ன ஆகணும்னு நினைக்கிறியோ அதுவாகவே ஆகிறார். கோயில் கட்டணும்னு நினச்சேன், கட்டிட்டேன். ஓகேங்களா? அதனால முதல்ல ஒரு செயல் செயல் ரூபமாக எடுக்கிறதுக்கு முன்னாடி அதனுடைய வடிவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சிந்தனை. நான் அதை தான் இந்த சிந்தனை செயல் ரூபம் எடுக்கணும்னா என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும்னா, நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் முதல்ல எந்திரிக்கணும். பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகப்படியான காஸ்மிக் எனர்ஜி இந்த பூ பூமியில் பிரபஞ்சத்திலேருந்து இந்த பூமிக்கு வருது. அதை ரிசீவ் பண்ணணும் அப்படின்னா இந்த பிரெயின் வந்து முழிச்சிருக்கணும். நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா இதை ரிசீவ் பண்ணாது. அதனால பிரம்ம முகூர்த்தத்தில் முதல்ல எந்திரிக்கணும். அதிகப்படியான காஸ்மிக் எனர்ஜி நீங்கள் ரிசீவ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு சக்தி என்னன்னா, நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதை செயல் ரூபமாக கன்வெர்ட் ஆகும். நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இது நடக்காது. சில பேர் நினைப்பாங்க, நான் எந்திரிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எந்திரிக்க முடியல, அதுவே இங்கே தடை. ஓகே, அப்படின்னா முதல்ல என்னன்னா அலாரம் வைக்கணும். நாலு அலாரம் வச்சு தூங்குறவங்களும் உண்டு. ஸோ நீங்கள் முதல்ல பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு என்ன வேலையும் செய்ய வேண்டாம், சும்மா உட்காருங்க, செவனேன்னு உட்காருங்க. காஸ்மிக் எனர்ஜி பத்து நாள் பண்ணுனீங்கன்னா பதினோராவது நாள் அலாரம் வைக்காமையே உங்களுக்கு பயாலஜிக்கல் கிளாக் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அதன் பிறகு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது செயல் ரூபம் நடக்கும்.
கேளக்கியர் உங்களுக்குள்ளே வந்துட்டார், உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பவர் கொடுத்துட்டாருன்னா பின்னாடி உங்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடக்க போகுதுனாலும் அதுவும் முன்கூட்டியே தெரியும். எனக்கு இந்த ப்ரிடிக்ஷன்லேயே அவர் அப்படி தான் பண்ணுவார். சில பேர் ஜாதகத்தை பார்த்தா இந்த ஜாதகத்தை பார்க்காத அப்படின்னு வருவார், மூடி வச்சிடலாம், அவ்வளோதான். பலன் பலன் சொல்ல முடியாது. ஏன்னா இதில் ஏதோ தப்பு நடக்க போகுது, என்ன சொன்னாலும் இங்கே எங்கேயோ தப்பு நடக்க போகுதுன்னு அவர் உணர்த்திட்டார். இது சரியாக தான் இருக்கும். அப்படி தான் இங்கே பல ப்ரிடிக்ஷன் இங்கே நிறைவேறுச்சு.
ஓகே, நீங்கள் வந்து முத முதல்ல இந்த கேளக்கியர் சித்தர் பற்றி மீடியாவில் வந்து பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த மந்திரம் இதெல்லாம் வந்து சொன்னதுக்கப்புறம் வந்து நிறைய பேரோட லைஃப்பில் வந்து நிறைய மிராக்கல்ஸ் நடந்ததாக வந்து நம்ம கமெண்ட்ஸில் பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து கோயில் ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து எதிர்பார்க்கலாம் சார்?
ஓகே, இப்போ என்னென்னா பக்தர்கள் வந்து ஆவலோடு இருக்காங்க, எப்படியாவது ஐயாவை பார்த்துடணும். இப்போ ஆக்சுவலி இந்த தேதிகளில் வராதிங்கன்னு சொல்லிடுங்க. இன்னும் நான் கோயில் கட்டி முடிக்கல, இப்போ வர வேணாம் அப்படின்னா டெய்லியும் பத்து குடும்பம் வந்துடுறாங்க. நாங்கள் ஐயாவை பார்க்கணும், ஐயாவை பார்க்கணும், இல்லை ஐயாவை தானிய மாதம் வச்சுருக்கேன்னு. அவங்கன்னா ஒரு அளப்பரிய ஆற்றல், எப்படியாவது பார்த்துடணும். இவர் தான் கட்டிட்டேன்னு சொல்லிட்டாரு, போய் பார்த்துருவான், எதுக்கு பதினொன்றாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு. இவங்களை கண்ட்ரோலே பண்ண முடியல என்னால். மக்களுக்கு ஒரே ஆர்வம், ஐயாவை பார்க்கணும். இவர் இந்த இடத்துல வந்து நிறைய பேர் ஜீவசமாதி அவங்க ஆகணும்னு என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. சார் நான் இறந்துட்டேன்னா எப்படியாவது அந்த மண்ணில் என்னை புதைச்சிருங்க, என்னைய ஜீவசமாதி ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன், நான் அங்கே வந்து நான் ஜீவசமாதி ஆகிறேன், என்னை எப்படியாவது ஏற்றுக்கோங்க அப்படிங்கிறாங்க. நான் எனக்கு மனமுகந்து நான் அவங்க எல்லாரையுமே ஏற்றுக்கிறேன், எனக்கு இதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. இங்கே வந்து தங்கி இருக்கிறேன் சார், நான் உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற அளவுக்கு இது எப்படி இது சாத்தியம்? எனக்கே ஆச்சரியமா இருக்கும். எப்படி ஒரு தனி மனிதனுடைய ஒரு வார்த்தைக்கு இத்தனை மக்கள் எப்படின்னா, அதான் இது தனி மனிதனுடைய வார்த்தைக்கு நடந்த விஷயம் அல்ல, இது கேளக்கியருங்கிற கடவுளுடைய அவதாரத்தின் செயல். இது எல்லாமே அவர் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மனிதன் தான் நான். இங்கே என்னால் இங்கே எதுவுமே நடக்கல. அப்படி ஒன்று நடக்கவும் நடக்காது. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி கேளக்கியர்னு பேர் கொடுத்து நீங்கள் ஒரு கோயிலை கட்டுங்க அப்படின்னா அதுக்கு லட்சோப லட்சம் மக்கள் வரவீங்க அப்படின்னா இது உங்களால் பண்ண முடியாது, யாராலையும் பண்ண முடியாது, என்னாலையுமே பண்ண முடியாது. இதை பின்னாடி இருந்து ஒரு ஆள் இயக்குவர் இருக்கிறங்காட்டி தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த பேக்ரவுண்டில் அவரு தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் என்ஜினை, நம்ம எல்லாருமே இங்கே ஓடிக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். மக்கள் அவங்க இனி ஸ்டாப் அன்ஸ்டாப்பபிள், அவங்கள நம்ம தடுக்கவே முடியாது, வந்துக்கிட்டே இருப்பாங்க. இங்கே தொடர்ந்து இந்த வளையம் பெருசாகிக்கிட்டே இருக்கும்.
எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. என்னன்னா இப்போ வந்து இப்போ பல வருஷ காலமாக வந்து நிறைய தெய்வங்கள் இருக்குது, நிறைய சித்தர்கள் இருக்கிறாங்க இல்லையா? அவங்கெல்லாம் வந்து வாய் வழியாக தான் வந்து மக்களுக்கு தெரிஞ்சு அவங்களோட வழிபாடுகள்லாம் நடந்திருக்கு. இப்போ வந்து இப்போ குறுகிய காலத்தில் வந்து இப்போ சோஷியல் மீடியா வந்து ரொம்ப பிரபலமாயிட்டு இருக்க காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வேகமாக பரவும் போது வந்து நீங்கள் இது வந்து எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டியாக உணர்றீங்க சார்? இதை
ஓகே, ஆரம்ப காலத்தில் நான் இதுதான் நினச்சேன். இதுவே எனக்கு ஒரு சோசியல் ஒரு மீடியா பிளாட்ஃபார்ம் கிடச்சதுன்னா நான் அதில் அறிவிச்சேன்னா ஒரு லட்சம் பல லட்சம் பேர் கிடைக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். அது கிடைச்சது. அப்படி இது வைரல் ஆயிருச்சு, எல்லா மக்களுக்கும் இது சென்றடைஞ்சிருச்சு. இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிறாங்க, கேட்டேன். அதாவது நீங்களும் இப்போ இங்கே ஆஃபீஸ்க்குள்ளேயே பேசிக்கிறதுக்குள்ளேயே இந்த விஷயத்தை பற்றி பேசிக்கிறீங்க. அப்போ செவி வழி இந்த செய்தி இப்போ தான் பரவ ஆரம்பிக்குது. இன்னைக்கு தேதிக்கு செவி வழி கேளக்கியர் பரவ ஆரம்பிச்சிட்டார். இது அன்ஸ்டாப்பபிள். இந்த சம்பவத்தை இனி தடுத்து நிறுத்தவே முடியாது. இதே மாதிரி அறிஞர் அண்ணாவுடைய இறப்பு செய்தி இப்படி நடந்தது. அதிகப்படியான ஒரு கூட்டம் கூடுச்சு அப்படின்னா அறிஞர் அண்ணாவுக்கு கூடுச்சு, அவருடைய இறப்புக்கு கூடுச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்லி செவி வழி தான். அன்னைக்கு தேதிக்கு அன்னைக்கு தேதிக்கு படித்தவங்களுடைய ப்ரோக்ரஸ் பார்த்துக்கோங்க, நியூஸ் பேப்பரில் பார்க்குறவங்கள பார்த்துக்கோங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் இதெல்லாம், ஏ இந்த மாதிரி நடந்துருச்சாமாப்பா வா அப்படின்னு உடனே அப்படியே கூட்டம் கூட்டமாக அவங்க செஞ்சுட்டு இருந்த வேலையெல்லாம் போட்டுட்டு ட்ரெயின் ஏறி வந்தாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி கேளக்கியருக்கு நடந்துட்டு இருக்கு. செவி வழியாக பரவ ஆரம்பிச்சிட்டார். இந்த மீடியா வந்து மிகப்பெரிய உதவி எனக்கு பண்ணியிருக்கு. நான் கடத்தி கொண்டு போகணும்னு நினச்சதை விட அதி தீவிரமாக கடத்தி கொண்டு போயிருக்கு. என்னதான் நீங்கள் மீடியாவில் நான் சொன்னாலும் ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கணும் இல்லையா?
ஆமாம்.
நான் சொல்கிறங்காட்டி யாரும் ஏற்றுக்கவே மாட்டாங்க. பெரியார் அதை தான் சொன்னார், யார் என்ன சொன்னாலும் உங்கள் சுய அறிவுக்கு உட்பட்டு அதை டெஸ்ட் பண்ணி ஏற்றுக்கோங்க அப்படின்னார். வள்ளுவரும் அதை தான் சொன்னார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனு மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்றார். கேளக்கியர் உண்மையிலுமே நல்லதே பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன், இத்தனை செயல் இங்கே நடந்திருக்கவே நடந்திருக்காது. இன்னுமே சொல்ல இன்னுமே சொல்றேன், நான் நான் எனக்காக பண்றேன்னு வச்சாலுமே பத்து லட்சம் பேர் எதுக்கு எனக்காக ஏன் சப்போர்ட் பண்ணணும்? அதனால அவங்களுக்கு என்ன லாபம், எனக்கு ஆதாயம் இருக்கு, அவங்களுக்கு என்ன ஆதாயம்? அப்ப அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கு. நிஜமாலுமே இங்க கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, கேளக்கியர்னு ஒருத்தர் அற்புதம் பண்றார், அவங்க வாழ்க்கையே மாறி இருக்கு. இந்த அடையாளங்களினால் இது நடக்குது. இங்க உண்மையாலுமே கேளக்கியர் சித்தர் வாழும் சித்தர். இவர் ஒருத்தர் இருக்கிறங்காட்டி தான் இங்க இவ்வளவு பெரிய மாற்றங்கள். இனி செவி வழியா ஐயா பரவிட்டே இருப்பார்.
ஓகே, இப்போ வந்து நீங்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கீங்க இல்லையா? அது வந்து எந்த ஊரில் பண்ணியிருக்கீங்க? அது முக்கியமாக ஏன் இந்த ஊரில் பண்ணியிருக்கீங்க?
நான் இந்த ஊர்ல பண்ணணும்னு முடிவு பண்ணலை. ஐயா கிட்ட நான் கே கேட்ட ஊரே வேற. ஆக்சுவலி நான் உண்மையவே சொல்லிடுறேன், நான் அந்தியூர்ல பிரதிஷ்டை பண்றதுதான் என்னுடைய லட்சியம். நான் அங்கே போய் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆக்சுவலி அங்கே நான் இடமும் வாங்கிட்டேன். அந்த அங்கே இடமும் வாங்கி எல்லாமே பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மாற்றம் இங்கே பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அந்த வேலை வந்து எனக்கு துரிதமாக நடந்துச்சு. அங்கே நான் ஒரு மூன்று மாதம் எஃபர்ட் போட்டுட்டு இருந்தது இங்கே டக்குன்னு நடந்துச்சு. எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு கூடி வந்துச்சு. இங்கே அதான் இரண்டு மாதத்திற்குள்ளாக மொத்த வேலையும் முடிகிற அளவுக்கு இங்கே இவ்வளோ ஸ்பீடாக இருந்தங்காட்டி சரி இங்கேயே பண்ணிடலாம், ஐயா கிட்ட ஒரு வார்த்தை கேட்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா இங்கே பண்ணட்டுமா அப்படின்னு. சிக்னல் வந்தது, துரிதமாக வேலை பண்ண ஆரம்பித்தோம். இன்னைக்கு வேலையை முடிச்சிட்டோம். ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் மாரப்பம்பாளையம். இது இந்த மாரப்பம்பாளையம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பவானி டு கவுந்தப்பாடி ரோட்டில் மாரப்பம்பாளையம் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் கூகுள் மேப்பில் கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் அப்படின்னு அடிச்சிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். பவானி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இது இருக்குது.
ம் இது வந்து இப்போ அங்கே வந்து நம்ம வழிபாடு பண்ணோம்னா அந்த அன்னைக்கு வந்து என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நீங்கள் கண்டக்ட் பண்ண போறீங்க சார்?
நிகழ்ச்சி நிரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு எட்டு மகா யாகம். பிறகு கைலாய வாத்தியம் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா எனக்கு வந்து சிவனுடைய அந்த கைலாய வாத்தியம் ரொம்ப பிடிக்கும். கைலாய வாத்தியம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். சித்தர் பத்து மணிக்குள்ளே சித்தர் சிலை பிரதிஷ்டை பண்ணிடுறோம். திரும்ப மாலை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொங்கு நாட்டினுடைய வள்ளி கும்மி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய நண்பர் தான் அவர், நற்பவி பாரம்பரிய கலைக்குழுன்னு சொல்லிட்டு அவர் வந்து சிறப்பாக அதை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ராகா இசை கச்சேரி, ஆன்மீக இசை கச்சேரியும் இது வச்சுருக்கோம். இப்படி நம்ம நண்பர்கள் இதில் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் சொல்கிறேன். ஆக்சுவலி இந்த அரேஞ்ச்மெண்ட்டெல்லாம் நம்ம பண்ணி வச்சுருக்கோம். வெளியே யார்கிட்டையும் நம்ம சொல்லலை. சரி, இது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக. இன்னும் சர்ப்ரைஸ் இருக்குது, நான் சொல்கிறேன். இது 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 மட்டும் இல்லை, நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது. அன்றைக்கி ஒரு பாட்டு டைரெக்டாக லைவ் ரெக்கார்டிங் இருக்குது. அங்கே வந்து நேரில் ஒரு சித்தருக்காக ஒருத்தர் பாட்டும் பாடியிருக்கிறாரு. இந்த ஃபங்க்ஷனை பற்றி, இந்த கேளக்கியர் சித்தர் எப்படி உருவானார் அப்படிங்கிற ஒரு பாடல் வெளியீடு விழா, ஒரு புத்தகமும் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். முடிஞ்ச டைம் தான் இல்லை, முடிஞ்சால் இந்த விழாவிலேயே புத்தக வெளியீட்டு விழாவும் வரும். இல்லைன்னா அடுத்த ஒரு நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜையில் புத்தக வெளியீட்டு விழாவும் நாம் பண்ண போகிறோம். ஸோ எல்லாமே நேரம் தான் இல்லை, நம்மக்கிட்ட திட்டங்கள் நிறைய இருக்குது. ஐயா அனுமதி கொடுத்தாருன்னா எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணுவோம்.
இதெல்லாமே வந்து ஒரே நாளில் நீங்கள்
ஒரே நாளில் பண்ண போகிறோம். மே பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை.
ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு சில கோயில்களுக்கெல்லாம் போனால் இந்த நாளில் வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லி எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த சித்தருக்கு வந்து ஏதாவது குறிப்பாக நாள்கள் இருக்கா?
ஓகே, எல்லா கோவிலும் அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை. நம்ம கோவிலில் பிரத்யேகமாக சஷ்டி, அஷ்டமி. சஷ்டி நான் முருக பக்தர் அப்படிங்கிறதுனாலையும் இவர் முருகனுடைய ஆறாவோட ஈஸியாக கலக்கிறார் அப்படிங்கிறதுனால சஷ்டி வழிபாடு பண்ணுறோம். அஷ்டமி வந்து இது வரைக்கும் யாரும் பெருசாக வழிபாடு பண்ணலை. ஆனால் கேளக்கியர் வந்து அஷ்டமி நாளில் நிறைய அற்புதங்களை எனக்கு எனக்கே நடத்தியிருக்கிறார். முதல்ல இது மற்றவங்களுக்கு பழிக்கிறது இருக்கட்டும், எனக்கு இதை பழிச்சிச்சா அப்படின்னு கேட்டால் ஆமாம், கேளக்கியர் எனக்கு மகா அற்புதங்களை செஞ்சார். இன்ன வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். நானே கூட ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா என்னைய ரீசெக் பண்ணி பார்ப்பேன். ஐயா நம்மளோட தான் இருக்கிறாரா, நம்மளோட கனெக்டில் இருக்கமா, நாம கரெக்டாக இருக்கமா, முதல்ல இன்னமும் அந்த ஆறா கூட நம்மளால பேச முடியுதா, நம்ம கேட்டால் ஐயா நமக்கு பண்ணுவாரா, நான் ஏதாவது தப்பு பண்ணுறேனா அப்படிங்கிற உள்ளூர் எனக்கு அந்த பயம் இருக்கும். நான் ஐயா கிட்ட கேட்டப்ப நான் என்ன கேட்குறேன்னு அது வாங்கி கொடுத்துருவார். மேக்ஸிமம் நான் சாப்பிட்ற ஐட்டம் தான் கேட்பேன். கடவுள் பெரிய பெரிய ஐட்டம் எதுவுமே கேட்க பெருசாக எனக்கு அவர் கொடுத்துட்டார். அது கூட எனக்கு வாங்கி கொடுத்தார். எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். பட் பக்கத்தில் இருக்க யார்ட்டையும் அதை சொல்ல மாட்டேன், இது எனக்கு வேணும் அப்படின்னு ஐயாட்ட கேட்பேன். அடுத்த நாள் காலையில் டேபிள் மேலே அது இருக்கும், இருக்கார் இருக்கார் கரண்ட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி என்னுடைய கடந்த காலங்கள் எனக்கு உதவி பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்கள நான் பார்க்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். கூட்டிகிட்டு வந்தார். அவங்க என்னை தேடி வந்தாங்க. இது ஏன்னா அவங்க ஃபோன் நம்பர் என்கிட்ட இல்லை, நான் மனசில் மட்டும் நினச்சேன் அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு நான் இப்போ கைமாறு பண்ணுவேன் அப்படின்னு நான் நினச்சேன். அவங்க வந்தாங்க, கைமாறு பண்ணேன். இப்போ எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைச்சது. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, நான் புதுசாக வாழ்க்கை நான் வாழலை. என்னுடைய பாஸ்ட் டென்ஸில் நான் சில கேப்பெல்லாம் விட்டுட்டு வந்தேன் இல்லையா, அந்த கேப்பை இப்போ ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு தேதிக்கு இதெல்லாம் என்னால் பண்ண முடியல, இன்னைக்கு தேதிக்கு அதெல்லாம் பண்ணுறேன். இப்போ எனக்கு எப்போ அந்த முப்பது வயசுக்குள்ளே தான் நான் இருக்கேன்.
முப்பது வயசு தாண்டி நான் இன்னும் அந்த வாழ்க்கையை நான் வாழலை.
ஓகே, இப்போ வந்து நீங்க சொன்னீங்க முதலாவது ம முதல்ல ஒரு மந்திரம் வந்து நீங்க ரிவீல் பண்ணியிருந்தீங்க. இப்போ ரெண்டாவது மந்திரம் இருக்கிற மாதிரி சொல்றீங்க இல்லைங்களா? இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க. இது வந்து ஏன் நீங்க வந்து சோஷியல் மீடியால வந்து ரிவீல் பண்ண மாட்டேங்கிறீங்க? அங்க வரவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. இது வந்து எதனால சார்?
வெரி சிம்பிள் தான், கோவிலுக்கு வரணும், மந்திரத்தை நான் இங்கேயே கொடுத்துட்டு நீங்கள் வீட்டிலேயே இருந்து மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அதனால வர வளைக்கிறதுக்கு தான், இதில் வேற ஒன்றுமே இல்லை. நீங்கள் வரணும், நேரில் வந்தால் தான் நான் கொடுப்பேன், அவ்வளோதான். சோசியல் மீடியாவில் இப்போ சொல்கிறேன், சொல்ல மாட்டேன். அதுக்கு எல்லாரும் இருக்கிற காரணம் தான். மனிதர்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் நானும் இருக்கேன், அவ்வளோதான். ஐயா, நான் அதை ஐயாட்ட சொல்லிட்டேன், ஐயா ஏதாவது ஒரு இக்கு வைக்கணும் நாம அப்படின்னு. நெக்ஸ்ட் நான் பிரிண்ட் பண்ணிட்டேன், ஐயாவோட திருவுருவப்படம், பாக்கெட் சைஸ் ஃபோட்டோ, இது எல்லாத்துலேயுமே ரெண்டாவது மந்திரத்தை பிரிண்ட் பண்ணிட்டேன். பிரசாத பை கூட ரெடி பண்ணியாச்சு, எல்லாத்துலேயுமே மந்திரம் அடிச்சிருக்கேன். நீங்கள் வந்தீங்கன்னா கையில் வாங்கிட்டு மட்டும் போகலாம். அதன் பிறகு நீங்கள் வீட்டில் உட்காந்து மந்திரம் சொல்லும்போது நீங்கள் இங்கே வரணும் அப்படிங்கிற அவசியம் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் கூப்பிட்டா ஐயா உங்களுக்கு, நீங்கள் இங்கே வந்தால் நன்றி சொல்கிறதுக்காக தான் வருவீங்க. என்ன மாதிரி நீங்கள் மாறிடுவீங்க. உண்மையில நான் இப்போ கோயிலுக்கு போய் கடவுளுக்கு என்னன்னா நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், நான் வந்திருக்கேன், நான் நல்லா இருக்கேன், நான் உயிரோடு இருக்கேன், இது என் ஃபேமிலி, இவ்வளோ தான் நான் கடவுள்கிட்டே சொல்கிறேன். என்னை பாருங்கள், நானே என் பையன் என் ஒய்ஃபு வந்திருக்கோம், ரொம்ப நன்றி, விழுந்து எந்திரிச்சிட்டு வந்துடுவேன். அவன்கிட்ட கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை, புலம்புறதுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், உன் தயவால் நான் நல்லா இருக்கேன், வந்துடுவேன். மீதி அவன் எல்லாமே கிரெடிட்டு தான், என்னை நல்லா பார்த்துக்கிறார்.
இப்போ வந்து இந்த சரௌண்டிங்ஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது வந்து ஈஸி. இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க, உங்க உங்களோட இதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கும் போது வந்து அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
ஒரு நல்ல கொஸ்டின். அவங்களுக்கு ஒரு மூன்று மாதம் கழித்து அறிவிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். பிறகு அவங்களுக்கு தனியாக அனுப்பிச்சி விட்டுருவோம்.
ஓகே, இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இப்போ கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை வந்து தீரணும், அவங்க ஃபேமிலி வந்து நல்லா இருக்கணும், ஃபேமிலியில் இருக்கிற இஷ்யூஸ் எல்லாம் வந்து கிளியர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தானே கோயிலுக்கே போகிறோம். ஸோ இப்போ வந்து சித்தர் வழிபாடுங்கிறது வந்து அப்படிதான் நானும் பார்க்குறேன். ஸோ உங்களோட கோயிலுக்கு வந்தால் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து கிளியர் ஆகுமா?
நிச்சயமா அதற்கு அடையாளம் தான் இதெல்லாம், அடித்தளம் தான் இதெல்லாம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு எப்படி இங்கே வந்து வரலாறு நாங்கள் திருப்பி எழுதிட்டு இருக்கோம். நீங்கள் வரலாறு பார்த்தீங்கன்னா கடவுள் இருப்பார், அவருக்கு கோயில் இருக்கும், அங்கே மந்திரங்கள், பூஜைகள், புனஸ்காரம் எல்லாமே நடக்கும். அவரை தேடி ஒரு கூட்டம் போயிட்டு இருக்கும். அதன் பிறகு தான் அவர் அவரை பற்றி பாடல்கள், ஏட்டுல எல்லாமே இருக்குது, அவரை பற்றி எல்லா டீட்டெயிலும் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு போய் உங்களுக்கு நல்லது நடந்துச்சு. இங்கே நாங்கள் அப்படி பண்ணலை, முதல்ல உங்களுக்கு நாங்கள் கடவுள் நாங்கள் ஒருத்தன் இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு காட்டுறோம், உங்கள் வாழ்க்கையை மாற்றுறோம். அதன் பிறகுதான் எங்களுக்கு கோயில், அதன் பிறகுதான் எங்களுக்கு பூஜை, அதன் பிறகுதான் எங்களுக்கு வழிபாடு. இன்ன வரைக்கும் கேளக்கியருக்கு வழிபாடு நடக்கலை, ஏன்னா கோயிலே உருவாகலை, அவருக்கு ஜீவசமாதி இல்லை, எதுவுமே இல்லை. முதல்ல அற்புதம், பிறகு எல்லாம் தான் இது எல்லாமே. அப்போ நீங்கள் முதல்ல இந்த கோயிலுக்கு வந்தால் இது வரைக்கும் உங்களுக்கு தீராத பிரச்சனைன்னு இருக்கு இல்லையா, அது தீரும். அதுவும் அதிகபட்சம் மூன்று மாதங்கள் அதுக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக தீர்ந்துடும். இது உங்கள் கர்மா. எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமானா உங்கள் கர்மான்னு ஒன்று இருக்குது, இது எல்லாருக்குமே பொருந்தும். இதை உதாரணம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ திருச்செந்தூர் போய் குழந்தை பாக்கியம் கிடச்சிச்சுங்கிறவங்க நிறைய ரெக்கார்டு இருக்காங்க. இதை குதர்க்கமாக அப்போ குழந்தை பிறக்கிறவங்க பிறக்காத எல்லாரையும் கூட்டிகிட்டு போனால் எல்லாருக்கும் பிறக்குமானா, சில பேர் நீங்கள் வரும் இந்த உலகத்திற்கு வரும்போதே கர்மான்னு ஒன்று வாங்கிட்டு வந்திருப்பீங்க.
ஆமாம்.
அதை எழுதுனதே கடவுள் தான், அதை அவன் மா அவன் மீற மாட்டான். அப்போ தெய்வம் என்னதான் வேலை செய்யுது அப்படின்னா, உங்கள் கர்மாவை அந்த கடவுள் வாங்கிக்கணும், அவ்வளோதான். உங்களுக்கு ஏன் குழந்தை கொடுக்கல அப்படின்னா, இது போன ஜென்மத்தில் நீங்கள் பண்ண தப்பு, அதுக்கு தண்டனை. இப்போ நான் உங்களுக்கு குழந்தைய கொடுக்குறேன்னா அதை மன்னிக்கணும், இல்லைன்னா அந்த பாவத்தை நான் வாங்கிக்கணும். கேளக்கியர் அதை தான் பண்ணுறாரு. உங்களுடைய பாவ கர்மாவை கேளக்கியர் வாங்கிக்கிறார். அவர் வச்சிருக்கிற புண்ணிய கர்மாவை உங்களுக்கு கொடுக்குறார். இப்போ உங்கள் ஆத்மா வந்து தூய்மையாக மாறிடுது. இப்போ தான் நான் உங்களை பிளஸ்ஸே பண்ண முடியும். இதை மக்கள் எல்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. இல்லை நான் கேட்டேன், நான் முப்பது நாள் சொன்னேன், நாற்பது நாள் சொன்னேன், இன்னும் உங்கள் கர்மா கழியில கழிஞ்சுக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு மந்திரத்தை நிறுத்திடாதீங்க, தொடர்ந்து சொல்லுங்க. அறுபதாவது நாளில் நடக்காதது அறுபத்தஞ்சாவது நாளில் கூட நடத்தலாம். அன்னைக்கு நீங்கள் கைவிட்டீங்கன்னா மொத்தமும் லாஸ். அதனால தொடர்ந்து மந்திரம் சொல்லுங்க, உங்கள் பிரச்சனை தீர்ற வரைக்கும். எல்லாருக்கும் நீங்கள் கேட்டதும் கிடைக்கும், கேட்காததும் கூட உங்களுக்கு போனஸாக கிடைக்கும்.
இப்போ வந்து நீங்கள் கோயில் ஆரம்பிக்க போகிறதா சொல்லி இத்தனை மாதமாக வந்து அதுக்காக ஒர்க் பண்ணி இப்போ வந்து கோயிலும் வந்து வரப்போகுது. ஸோ இப்போ வந்து இதுக்கெல்லாம் ஃபுல்ஃபில்மெண்ட்டாக நான் வந்து அந்த கோயிலை பார்க்குறேன். ஸோ நெக்ஸ்ட் இதுக்கப்புறம் வந்து அந்த நெக்ஸ்ட் வரப்போகிற பீரியட் வந்து எப்படி இருக்க போகுது சார்?
நான் வந்து ரெஸ்ட்டில் தான் இருக்க போகிறேன், அவ்வளோதான். நான் முன்னையே சொன்னேன், நான் வாழ்ந்து முடிச்சிட்டேன், நான் கோயில் கட்டி முடிச்சிட்டேன், இதுக்கு மேலே எனக்கு வேலை இல்லை. நீங்கள் கோயிலில் வந்துருந்தீங்கன்னா நாங்கள் ஒரு மூலையில் உட்காந்துருப்பேன். நீங்கள் என்னை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னை பார்க்கலாம், பேசணும்னு நினச்சிங்கன்னா பேசலாம், அவ்வளோதான். இதற்கப்புறம் நான் சொன்னதை தான் செஞ்சுட்டேன். நான் இவ்வளோ தான் நான் கடவுள்கிட்ட கேட்டேன், இதுக்கு மேலே நான் என்ன ஒன்றும் பண்ணுறதுன்னு நான் சொல்லலை, அவ்வளோதான். நான் சொன்னதை நான் செஞ்சுட்டேன், அவர் சொன்னதை அவர் செஞ்சுட்டார். எங்கள் ரெண்டு பேரும் வேலையும் முடிஞ்சிச்சு. இனி உங்களுக்கு இப்போ அடுத்தடுத்த மக்களுக்கு அடுத்தடுத்த மக்களுக்கு ஆமாம் யா மக்களுக்கும் இன்னைக்கு இன்னைக்கு அசோக் வாழ்க்கையில் நடந்தது உங்களுக்கு யாருக்கு, மனோஜுக்கா கிருத்திகாவுக்கா, யாருக்கு வேணாலும் நடக்கலாம்.
அடுத்தது வந்து மக்களுக்கும் கேளக்கியருக்கும் மட்டும்தான் கனெக்டிவிட்டி.
அவங்க நீங்கள் கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க, இது ஸ்ப்ரெட் ஆகும். நான் நல்லா இருந்தேன், இன்னைக்கு ஒரு லட்சம் பேர் நல்லா இருக்காங்க, அடுத்து பத்து லட்சம், ஒரு கோடி, பத்து கோடி, இது பெருகிட்டே இருக்கும்.
ஓகே, இப்போ கடைசியாக வந்து இந்த கோயிலை பற்றி மக்களுக்கு ஏதாச்சும் சொல்லணும் அப்படின்னா உங்களோட வார்த்தைகள் சொல்லலாம்.
ஓகே, ஆஸ்ட்ரோ தமிழா நேயர்களுக்கு வணக்கம். மே மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கேளக்கியர் சித்தருடைய மகா பிராண பிரதிஷ்டை விழா நடைபெறுது. நீங்கள் அனைவரும் குடும்பமாக வரணும். கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, நீங்கள் கூகுள் மேப்பில் கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் அப்படின்னு அடிச்சிங்கன்னா லொக்கேஷன் வரும். நம்மளோட ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் கவுந்தப்பாடி ரோட்டில் மாரப்பம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் கட்டியிருக்கோம். அவசியம் காலையில் ஆறு மணியிலிருந்து அன்னதானம், பூஜைகள் எல்லாமே நடக்கும். அனைவரும் நேரில் வாருங்க.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வந்து கேளக்கியர் சித்தரோட கோவில் பற்றியும் அவங்கள பற்றியும் வந்து நிறைய டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ நம்ம மக்கள் வந்து இதை வந்து பயன்படுத்திக்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
கேளக்கியர் சித்தர் நமோ நம.